இப்போ அடுத்து வந்து நெஞ்சு சளி, நெஞ்சில் சளி கட்டிக்கிட்டு இருமும்போது நெஞ்சில் வலிக்கி தொண்டெல்லாம் காந்துது, உங்களுக்கு இந்த நெஞ்சுக்குள்ளெல்லாம் ஒரே குத்துது, முதுகெல்லாம் குத்துது, அது வந்து பச்சை கலராக சளி மாறிடும், மஞ்சளாக மாறி உங்களுக்கு விஷமாட்டம் ஆயிரும். அது விஷச்சளி, நெஞ்சு சளி கிடையாது, அது வந்து முத்துற சளியும் கிடையாது, அந்த சளி வந்து விஷச்சளி. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, சுத்தமான மேய்ச்சல் கோழி, நாட்டுக்கோழியை பிடிச்சி நல்லா முட்டை வைக்கிற பருவத்தில் பிடிச்சி கறியெல்லாம் நல்லா பொடுசாக நறுக்கி வெள்ளைப்பூடு, இஞ்சி சாறு, தேங்காய் சா தேங்காய் சாறு எல்லாம் ஊற்றி, தேங்காய் பால் சாறு எல்லாம் ஊற்றி நல்லா நல்ல மிளகு, குடிமிளகு பொடி கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் குடிங்க. அந்த மிக்ஸி மிக்சியில் போட்டு நல்லா கறி மட்டும் அடிச்சிடணும். எலும்பு சூசாட்டை போட்டு குடிச்சிட்டேன்னா உங்களுக்கு நெஞ்சு சளியெல்லாம் இல்லாமல் போயிடும். விஷச்சளி பூரா மாறி உனக்கு உங்களுக்கு வாந்தியாட்டம் வந்துடும், இல்லைன்னா பேதியில் வந்துடும், உங்களுக்கு எந்த நோயும் வராது.